நம்புனா நம்புங்க, நம்புறவனுக்கு நம்பராஜன், நம்பாதவனுக்கு நம்பாதனாஜன். அதுதான் எங்க பரம்பொருள் அண்ணன் மகாவிஷ்ணு. ஆனா எனவே பேசுவோமோட பரம்பொருள் நீங்க தாங்க. இது வரைக்கும் அனுப்புனவங்கெல்லாம் இனி மறுபடியும் அனுப்ப வேணாம், இனி அடுத்த மாதம் அனுப்புனா போதும். மாதம் பத்து ரூபா அனுப்புங்க, தொடர்ந்து அனுப்புங்க. எங்களுக்கு இந்த நெம்புகோல் இருந்தாலே போதுங்க, எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். எங்கள் UPI id டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. மகாவிஷ்ணு இந்த ஜென்மத்தில் எப்படி இருக்காரு அப்படின்லாம் தெரியலைங்க. ஆனால் போன ஜென்மத்தில் எப்படி இருந்தாரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணிக்கிறேன். போன ஜென்மத்தில் மகாவிஷ்ணு அருள் தர வேலையெல்லாம் செய்யலையே, ஏதோ ஆப்பு வைக்கிற வேலை தான் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஆனால் ஒரு அஞ்சாறு ஆப்பு மட்டும் லாஸ்ட் ஜென்மத்தில் வைக்காம விட்டுருக்காருங்க. அந்த மிச்சம் வச்சதுல ஒரு ஆப்பு தான் அண்ணன் போட்ட வீடியோ. அதாவது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு வெளி உலகத்துக்கே தெரியாம போயிருந்திருக்கோம். ஆனா அண்ணனே அண்ணனுக்கு வச்ச ஆப்பு தான் இது. போன ஜென்மத்துல மிச்சம் வச்ச ஆப்ப உன்னை எடுத்து இப்ப சொருகிக்கிட்டாரு. அவரே வீடியோ போட்டிருக்காருங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஓ, கையில் என்னன்னு கேக்குறீங்களா? அதை நான் போன ஜென்மத்துல பண்ண பாவங்க. போன ஜென்ம போன ஜென்மத்துல கல்யாண பந்தியில மிச்சம் வர ரெண்டு எச்ச இலைய பதுக்கி வச்சுட்டேன். நான் ஒரு நாய்ங்க சக நாய்க்கு கொடுக்காம பதுக்கி வச்சுட்டேன். அந்த பதுக்கி வச்சதை ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த நாய்களுக்கு கொடுத்தேன். அதனால அதுங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. அந்த நாய்ங்க விட்ட சாபந்தான் போல இப்போ மூணு நாளாக ஃபுட் பாய்சனுங்க. ட்ரிப் சேர்த்துட்டு வந்தேன். அப்புறம் உங்கள் யாருக்கு என்ன நடந்தாலும் முன் ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அண்ணனுக்கு ஆப்பு அண்ணனே எங்கே வச்சாரு? அண்ணன் அண்ணன் வச்ச ஆப்பு தான் நான் மகாவிஷ்ணு அப்படின்னு அண்ணன் ஆப்பு வச்சுக்கிட்டாரு. அண்ணன் ரிலீஸ் பண்ண வீடியோ தான் வைரல் ஆயிருக்கு. நமக்கு இந்த மகாவிஷ்ணு மேலே எல்லாம் பெரிய வருத்தம் கிடையாதுங்க. அவங்களோட பக்தாள் மேலே தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு.
என்கிட்ட வந்து உறுப்பினர் கார்டு முதல் கொண்டு இருக்குது. நானும் திமுக காரன் தான்.
நானே திமுக காரன், என் குடும்பமே திமுக குடும்பம். எனக்கு உதயண்ணாவை தெரியும், மகேஷ் அண்ணாவை தெரியும். ஆனால் எனக்கு அண்ணன் இவர் மகாவிஷ்ணு தான்.
நான் வந்து எங்கள் எங்கள் பரம்பரையே திமுக தான். என் வீட்டில் வந்து வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சவு தான் போட்டிருக்கோம்.
இங்கேயே உட்கார்ந்து பரம்பொருளை மனசுல வச்சு தியானம் பண்ணனா அப்படியே ஹெலிகாப்டர் மாதிரி அஞ்சடிக்கு மேலே வந்துடுவேன். வந்து அப்படியே நேராக போனேன்னு வச்சுக்கோங்களேன், டிராஃபிக்கே இருக்காரு, பெட்ரோல் செலவு இல்லை.
ஆனால் அப்படியே உட்காந்து மெடிடேஷன் பண்ணுவேன். நான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது தான் மெடிடேஷன். மெடிடேஷனில் பரம்பொருள் யோகம்னு ஒன்று கற்றுக் கொடுத்துருக்காப்புல. அந்த பரம்பொருள் யோகம்
இவ்வளவு பெரிய சக்தி படைச்சவருங்க இங்க மகாவிஷ்ணு. மன்னிப்பு கேட்பாரு, கண்டிப்பா மன்னிப்பு கேட்பாரு, மன்னிப்பு கேட்பாரு.
பிரதர், அண்ணா அதுக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்பார் பிரதர், சத்தியமா.
பேசுனது கொஞ்சம் நஞ்ச வார்த்தையா? கொஞ்சம் ஓவர் திமிரில் தான் அந்த வார்த்தையை பேசியிருக்காருங்க அந்த தம்பி. ஐயோ அண்ணனை தம்பின்னு சொல்லிட்டேனே, அபச்சாரம் அபச்சாரம். ஸோ எதுக்குங்க நீங்களாம் திமுகவில் இருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா? உடனே யாராச்சும் வந்து திமுகவில் இருக்கிறவங்களே சாமி தான் கும்பிட்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமாம் சாமி தான் கும்பிட்றாங்க, போய் சாமியை கும்பிடுங்க, ஆசாமி எதுக்குங்க? நித்தி எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அண்ணெல்லாம் ஜக்கியவே தாண்டிட்டாரு.
நீங்க நித்யானந்தெல்லாம் விட்டுருங்க, ஜக்கி வாசுதேவோட அந்த அந்த தன்மைக்கு அண்ணன் வந்துட்டாங்க பிரதர்.
அதுக்கு தாம்பா சொல்கிற, சாமியை கும்பிடுங்க, ஏன் ஆசாமியை கும்பிட்றீங்க? ஒரு அஞ்சு வயசு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்டாண்டப் காமெடி பண்ணிட்டு இருந்த ஒரு பையன் இப்போ சீரியஸாக காமெடி பண்ணுறான் அப்படிங்கிறதுக்காக சிரிச்சு போட்டு போங்க. அதை விட்டுட்டு அதை சீரியஸான விஷயமா எடுத்துக்கிறீங்க. ஏங்க, ஒரு மந்திரத்தை சொன்னால் நெருப்பு வரும், இது வேதங்கள்ல இருக்கான்னு கேட்டால் அது சித்தர்கள் சொன்னதுங்கிறீங்க.
நிறையா வந்து பேசுறாரு, பறக்க முடியும், நெருப்பை கொட்ட முடியும், மழையா பொழியும் அப்படின்லாம் பேசுறாரு. நம்புறீங்களா?
நான் நம்புறேன் சார். அந்த காலத்துல சித்தர்கள்லாம் அதை பண்ணியிருக்காங்க.
சரி, எந்த சித்தர் சொன்னதுன்னு கேட்டா ஓலைச்சுவடி எரிச்சு போட்டாங்கங்கிறீங்க. யார் எரிச்சா அப்படின்னு கேட்டா வெள்ளைக்காரன் எரிச்சு போட்டாங்கிறீங்க. சரி, இந்த வெள்ளைக்காரன் எரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஓலைச்சுவடியெல்லாம் வெளியே தானே இருந்துச்சு. அந்த நீங்க திருக்குறள் அப்படிங்கிற ஓலைச்சுவடி எழுதப்பட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷமாச்சா? ஏங்க, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கடந்த ஆயிரத்தி எட்நூறு வருஷமா அப்படி ஒரு ஓலைச்சுவடி இருந்ததா நம்ம யாருக்குமே தெரியாதுங்க. தெரிஞ்சிருந்தா ராஜராஜ சோழன் செதுக்கி இருக்க மாட்டான். அதை பத்தி புரிஞ்சிருந்தா அவங்க தம்பி அரசேந்திர சோழன் அப்படியே வச்சு ஆப்பு வச்சிருக்க மாட்டான். ஏன் தமிழ் பேரரசர்கள் ஒருத்தங்களுக்குமா திருக்குறள் தெரியல? உங்களோட சித்தர்கள் ஒருத்தங்க எழுதுனது தானே ஓலைச்சுவடி, அது எப்படி உங்க யாருக்குமே தெரியாம போச்சு? அப்போ எரிச்சது ஆங்கிலேயன் கிடையாது. ஆங்கிலேயன் ஆங்கிலேயன் வந்து தான் இந்த திருக்குறள் அப்படியே அள்ளிட்டு போய் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துறான். அந்த ஆங்கிலேயன் நம்ம தமிழுக்கு எதிரி. இந்த ஆயிரத்தி எட்நூறு வருஷமா தமிழ்நாடு ஆண்ட மன்னர்களும் மாமன்னர்களும் தமிழ் பேரரசர்களும் நம்மளையெல்லாம் காப்பாத்திட்டாங்க. ம் சரி சரி, மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு அப்படி அவர் என்னதான் பண்ணாருன்னு கேட்டா இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல. இனி ஏதாவது பண்ணுவாரான்னு கேட்டா பண்ணலான்னு சொல்றீங்க. இதைத்தானங்க ரவிசங்கர், ஜெகதீஷ், ராம்தேவ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முப்பது வருஷமா யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவரே இன்னும் ரெண்டு அடி மேல வரல. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யானை மேல உட்காந்து யோகா பண்றேன்னு சொன்ன ராம்தேவ் அங்கிருந்து மண்டை அடிச்சு விழுந்து தலை தரிச்சு ஓடினாரு. நம்ம ஜெகதீஷுக்கு எத்தனை யோகா பண்ணியிருப்பாரு, அவருக்கே மூளையில கட்டி வந்துருச்சு. அப்பெல்லாம் போய் தான் லைட்டா அறுத்து பார்த்துருக்காங்க. உள்ள மூளையே இல்லைன்னா நம்ம சொல்லலைங்க, அவரே வீடியோவை போட்டு சொல்லிட்டாரு. சரி, இப்போ இவங்க சொல்லி கொடுக்கறதுனால நான் நமக்கு ஏதாவது பயன் இருக்கான்னு சொல்லுங்க. அதாவது ஸ்ட்ரெஸ் பஸ்டர், உங்களோட கவலைகளை அவங்க போக்குவாங்கன்னு சொல்றீங்க. காசு வாங்காம யாராவது போக்கியிருக்காங்களா?
எதுக்கு எடுத்தாலும் காசு காசு காசுன்னு வாங்குறாங்களே, எதுக்குடா வாங்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியாவது கேட்டிருக்கீங்களா? ஏதோ பொடியை பேக்கெட் பண்ணி விற்கிறாராமா, அந்த பொடியை சாப்பிட்டா என்ன ஆகும்னு கேட்டிருக்கீங்களா? சரி, அந்த பொடியை விடுங்க. பங்காளி படத்துல நம்ம தானே தலைவன் கவுண்டமணி சொல்லியிருப்பாரு, டெய்லி ஒரு பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டா கிட்னிக்கு ரொம்ப நல்லதான். உடனே நம்ம புரட்சி தமிழ யாரு கிட்னிக்குங்கன்னு கேட்பாரு. அது கடைக்காரன் கிட்னிக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க, அவன் கொடுக்குற பொடியை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை இல்லை, அவனுக்கு நன்மை. சாரிங்க, உங்க அண்ணனுக்கு நன்மை. இத்தனை பேர்த்த ஏமாத்திட்டு இருக்கான், ஏன்டா ஏமாத்திட்டு இருக்கேன்னு கேட்கறத விட்டுட்டு we are followers அப்படின்னு சொல்றீங்க. ஏங்க, நீங்க யூடியூப்ல ஃபாலோ பண்ணா தப்பு இல்லைங்க. நீங்க யூடியூப்ல ஃபாலோ பண்ணாலே தம்பிக்கு பணம் கிடைக்க தான் போகுது. இல்லை உண்மையை ஜெகதீஷை விடவா நம்ம தம்பி, சாரி உங்க அண்ணன் பெரிய ஆளா போயிட்டா அப்படி? நித்யானந்தா இப்போ இங்க இருக்காருன்னு தெரியலைங்க. அந்த மாதிரி தான் சில வேலைகளை உங்க அண்ணனும் பண்ணிட்டு இருக்காங்க. டியர் ஃபாலோவர் ஆஃப் the அண்ணன் of the Mahavishnu, I request you the followers to what to listen. This me talking to me, this me refers followers of the me. This me telling to me, don't follow me of the me. Nithyananda இப்படி தாங்க சொல்றாரு. இது ஒரு நாலஞ்சு வருஷத்துல உங்க தம்பி, சாரி உங்க அண்ணனும் சொல்லிடுவாரு. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, இன்னைக்கு அவர் அரெஸ்ட் ஆனதுக்கு காரணம் அவர் போன ஜென்மத்துல பண்ண பாவம். போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணார்னா, இருங்க பார்த்து சொல்றேன். கண்ணு தெரியாத காக்கா ஒண்ணு தண்ணி குடிக்க பானையை தேடி போகுது. போனா பானைக்கு அடியில தான் தண்ணி இருக்குது, பக்கத்துல கல்லு தான் இருக்குது. காக்கா காலால நெரடி நெரடி கல்லை எடுக்குது, அழகா எடுக்குது தன்னோட அழகால. எடுத்து பானைக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்கு, தண்ணி மேல வந்துகிட்டே இருக்கு. இப்படி இப்படி தண்ணி மேல வந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க பக்கத்துல ஒரு பையன் கல் எடுத்து காக்கா மேல போட்டுட்டான். அப்ப காக்கா சொல்லுது, எனக்கு கண்ணு தெரியாதுன்னு தெரிஞ்சும் கூட என் மேல கல் எடுத்து அடிச்சியே, உனக்கு சாபம் தரேன்னு சொல்லுது. பழித்தெடுத்தூல பழித்தெடுத்தூ வேதத்துல போட்டிருக்குங்க. என்ன வேதம்னு பார்த்துக்கோங்க. மெனோரா அப்படிங்கிற வேதத்துல எட்டாவது பக்கத்துல பன்னெண்டாவது லைன்ல இருக்கு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதாவது போன ஜென்மத்துல என்ன பண்றீங்களோ அது இந்த இந்த ஜென்மத்துல வரும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் முன் ஜென்மத்து சொல்லிலுக்குப்பட்டு இந்த ஜென்மத்துக்கு. திருக்குறள்லயும் இருக்குதுங்க. போன ஜென்மம் இந்த ஜென்மங்கிறது பைபிள்லயும் இருக்கு, குரான்லயும் இருக்கு. நாங்க தான் தெளிவா சொல்றோமே, நீ சாமியை நம்பிட்டேன்னா உனக்கு பத்து ஜென்மம் இருக்கு. இதுல நாட்டுக்கு நாடு ஜென்மங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்தியால மட்டும்தான் நிறைய ஜென்மங்கள் ஒரே ஜென்மத்துல வந்து சேருதுங்க. அது கடந்த பத்து வருஷத்துல இந்த மாதிரியான ஜென்மங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, போன ஜென்மத்துல பண்ண பாவம். பக்தர்களே பக்தர்களே பக்தர்களே, உங்க எல்லாத்தோட வயசும் அந்த பொடியனை விட அதிகமான வயசு தான். எனக்கு தெரிஞ்சு அவனை விட நீங்க நிறையாவே படிச்சிருப்பீங்க. சரி, உங்களை விட சின்ன புள்ள சொல்றேன் கேளுங்க. நீங்க நல்லது பண்ணுங்க. நல்லது பண்ணீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல இல்ல, இந்த ஜென்மத்திலேயே நல்லது நடக்கும். சரி, அப்படி நம்பியாதும் இந்த சாதி மத வேறுபாடுகளை களை எடுத்துட்டு மனுஷங்களா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி ரொம்ப முக்கியங்க. பார்த்துக்குங்க. இதுக்கு மேலே சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் அண்ணனோட பக்தர்களாக போயிட்டீங்க. ஆனால் நீங்கள் இப்படி போவீங்கன்னு நிஜமாக எதிர்பார்க்கலைங்க. என்னம்மா பேசுகிறீங்க? எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.